Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் கூட திறப்பின் வாசல் ஜெபம், ஏன் திறப்பில நின்று நாம் ஜெபிக்க வேண்டும், ஏன் அந்த திறப்பு என்றால் என்ன என்பதை குறித்து ரெண்டு விதங்களிலே நம்ம பார்ப்போம். முதலாவது, எதற்காக இஸ்ரவேல் மக்கள் திறப்பிலே நின்று ஜெபித்தார்கள் என்பதை குறித்து நம்ம பார்ப்போம். இன்றைக்கு ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். என்னை கர்த்தருடைய ஆலயத்து வடக்கு வாசலில் நடையிலே கொண்டு போனார். இதோ அங்கே தம்மூசுக்காக அழுது கொண்டிருக்கிற ஸ்திரீகள் உட்கார்ந்திருந்தார்கள். யார் இந்த தம்மூஸ்? தம்மூசை குறித்து இரண்டு விதமாக சொல்லப்படுகிறது. ஒன்று, ஆஹ் ஒரு கதை சரித்திர கதைகள்ல தள்ளுபடி ஆகமங்கள்ல ஆஹ் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒன்று, தம்மூசு என்பவன் நிம்ரோத்தின் மகன். அவன் ஆஹ் மிருகங்களை வேட்டையாடி வருவதற்காக காட்டிற்கு செல்லும் போது துஷ்ட மிருகங்களால் அடித்து கொல்லப்பட்டு பாதாளத்துக்கு போய்விட்டான். இதை கேள்விப்பட்ட அவனுடைய தாயானவர் அவனை மீட்கும் பொருளாக பாதாளத்துக்கு போய் அங்கே மாட்டிக்கொள்ளுகிறார். அவர்களால முடியவில்லை என்பதாக ஒரு கதை. இன்னொரு புறம் என்று என்ன கதை என்று பார்க்கும் பொழுது, தம்முசை ஒரு பெண் விரும்புகிறார். அவருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்தார். ஒரு பெயர் இஸ்தார், இன்னொருடைய பெயர் என்ன பாத்தீங்கன்னா இன்னானா. இஸ்தார், இன்னானா. இஸ்தார் என்றுதான் அதிகமாய் சொல்லப்படுவார்கள். இந்த தம்முசும் சரி, இந்த இன்னானா இஸ்தாரும் சரி, இவர்களெல்லாம் அந்நிய தெய்வங்கள். இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள், ஆஹ் இந்த தம்முசை விரும்பி இந்த பெண் அதிகமாய் விரும்பினதின் நிமித்தம் தம்முசை பற்றி கேள்விப்பட்ட உடனே ஆஹ் இவர் அதிகமா அவர் மேல அன்பு வைத்திருந்ததுனால், அவரை அதிகமா நேசித்து இருந்ததுனால இவரும் என்ன செய்கிறாரா, நான் போய் தம்முசை எப்படியாகிலும் மீட்டு கொண்டு வருகிறேன், தேடி போகிறேன் என்று அங்கேயும் இங்கேயும் தேடுகிறார்கள். அவருடைய செவிக்கு வருகிறது, தம்மூஸ் பாதாள உலகத்திலே போய்விட்டார் என்று. உடனே இவர் என்ன செய்கிறாரா, தன்னுடைய கூட இருக்கிற பணிவிடைக்காரர்களை அழைத்து, நான் தம்மூசை தேடி போகிறேன், அவருக்காக நாற்பது நாள் நீங்க உபவாசம் இருந்து ஜெபியுங்கள், அப்பொழுது அவர் எனக்கு நீங்க ஜெபிக்க இந்த அந்நிய கடவுள்களிடம் வந்து வேண்டிக் கொள்ளும் பொழுது இந்த காரியம் வாய்க்கும் என்று அவங்க சொல்லிவிட்டு போகிறதை நம்ம பார்க்கிறோம். இவர்களும் போய் பாதாள உலகத்துல போய் பார்க்கும் பொழுது அப்ப அவர் நினைக்கிறாராம், என்னை இவ்வளவு நீங்க நேசிக்கிறீங்களா, பாதாள உலகத்துக்கே தேடி வந்துட்டீங்களே, இவ்வளவு அன்பை என் மேல என்று சொல்லி அங்கேயே திருமணம் செய்து அங்கேயே வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா நம்ம வேதத்துல பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, பாதாள உலகம் என்பது அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடம். அது திருமணமாகக்கூடிய இடமோ, அந்த இடத்துல சமாதானமா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய இடமோ இல்லை என்பதுதான் நம்ம வந்து பாதாள உலகத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கோம். ஒருவேளை இவர்கள் அந்நிய கடவுள் விக்கிரகங்கள் இவர்களால் எதையும் செய்ய முடியும் என்பதற்காக அங்க போய் அது செய்யப்பட்டதா என்ன தெரியும். இதை குறித்து தான் நம்ம எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஏற்கனவே நம்ம வாசித்திருக்கிறோம். கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றியில் அடையாளம் போடு என்றார். இவர்களெல்லாம் யாரு? ஃபர்ஸ்ட் அழுது கொண்டிருந்த ஸ்திரீகள் தம்மூசுக்காக நாற்பது நாள். அதுவும் எங்க அழுகுறாங்களாம்? தேவ் இந்த அதிகாரங்களெல்லாம் நீங்க படிச்சு பார்க்கும்போது இந்த அருவருப்புகள்லாம் எங்க நடக்குதுன்னா தேவ ஆலயத்துல, தேவ நடையில, வடக்கு வாசல்ல அந்த பக்கம் போகும் பொழுது தேவ ஆலயத்திலேயே வைத்து இன்னொரு புறம் ஒரு நடையை உண்டு பண்ணி அந்த இடத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுமாக சேர்ந்து கர்த்தர் மறந்தா, நாட்டை மறந்தா, தேசத்தை மறந்தா, நம்மை மறந்தார் என்று சொல்லி அருவருப்பான காரியங்களை, தூப பீடங்களை பிடித்து கொண்டு போவதை, நடையில நிற்கிறதை நம்மளால இந்த அதிகாரங்கள்ல வாசித்து பார்க்க முடியும். எனவே அதிகாலை ஜெபத்துல இந்த இஸ்ரவேல் மனுஷர்கள் பெருமூச்சு விட்டு இவர்களுக்காக இந்த அருவருப்புகளின் நிமித்தம் அழுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தம்மூஸ் என்பவனுக்கு இப்படி ஒரு கதை இருக்கிறது. இவன் நிம்ரோத்தின் மகன் என்றும் நம்ம பார்த்தோம். ஆகையினால தேவ ஆலயம் என்பது எது? நம்மளுடைய இருதயம். இந்த இருதயத்துலதான் நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் தேவன் ஆலயம் என்கிற இந்த இருதயத்துல தேவனை ஒரு புறமா வைத்து விட்டு அருவருப்புகளை நம்ம இருதயத்துக்குள்ள கொண்டு வரும். நம்மையே அறியாம சில அருவருப்புகள், ரகசிய பாவங்கள், அந்தரங்க பாவங்கள், துணிகரமான பாவங்கள், தேவன் எதை வெறுக்கிறாரோ அருவருக்கிறாரோ அதையெல்லாம் நம்ம இருதயத்துல கொண்டு வைக்கும் பொழுது அது கர்த்தருக்கு எரிச்சலா இருக்குது. இன்றைக்கு நம்ம அதை களைந்து போட்டால்தான் தேவன் அந்த இடத்துல முழுவதுமாய் உலாவி வாசம் பண்ணி நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த புறஜாதி மக்கள் எப்படி வந்து தம்மூசுக்காக தேவ ஆலயத்துல இருந்து அழுது ஜெபித்தார்களோ, அப்படி இல்லாதபடிக்கு மனுஷர் நெற்றியில் அடையாளம் போடப்பட்டார்கள் பாத்தீங்களா, அவர்களை போல திறப்பில நின்று ஜெபிக்கணும். அதற்கு தான் அந்த திறப்பு. இன்னும் நிறைய திறப்பை குறித்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நாளை தினத்துல பார்ப்போம். இன்றைக்கு ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. ஏசப்பா, இந்த திறப்பில தேவ ஆலயத்துல என்னெல்லாம் அருவருப்புகள் நடக்கிறது என்பதை குறித்து இன்றைக்கு நாங்க பார்த்தோம். இது இன்னும் அநேகர் அறிந்து கொள்ள உதவி செய்யும். இன்னும் நாங்க விரிவாய் தெரிந்து கொள்ள உதவி செய்யும். அதுக்கான காரியங்களை எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.